வணக்கம் மக்களே. இந்த இந்த பிக் பாஸில் பற்றி நான் பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். அந்த பிக் பாஸில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க வந்து இது ரெண்டே பேர் தான். ஒன்று kamurudin, ஒன்று பாரு. இந்த ரெண்டு நாய்களையும் நீங்கள் தயவு செய்து வெளியே அனுப்பிடுங்க. இந்த நாய்கை வந்து அந்த பேர் சேண்ட்ரா, அவள் பாவம் அப்ராணி, அவள் ஏதோ வந்து விளையாட வந்திருக்கா. அவகிட்ட போய் இந்த பாரும் இந்த கமருதீனும் அவர்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற எல்லா மொத்த டோட்டல் ம பிள்ளைகள்கிட்டையும் ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க வந்து இவங்க பர்சனல் மேட்ரை வந்து அவங்க வெளியில தான் வச்சுக்கிறணும். அங்கே உள்ளே உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கெட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் என்னது? இது இதெல்லாம் என்னது? இது வந்து நாங்கள்லாம் மக்கள் பார்க்குறதுக்கா இல்லை நாங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். இந்த ரெண்டு நாயையும் தயவு செய்து வெளியில் அனுப்புங்க. இல்லை உங்களால் இன்னும் பண்ண முடியலன்னு சொன்னால் அவங்க எங்கள் கையில் ஒப்படைங்க. இந்த ரெண்டு நாய், அந்த க பாரு அம்மா வேற வந்திருந்தா, அவள் என்ன ஒரு பொ பிள்ளை பற்றி வளர்த்து வச்சிருக்கா அந்த பொம்பளை. ஆ அவெல்லாம் ஒரு பொம்பளையாவா? இவங்க வந்து கேம் விளாட வந்திருக்காங்களா இல்லை இங்கே எல்லாரும் அது வேற வேற மாதிரி அசிங்க அசிங்கமாக வந்துடும் அந்த விளையாட்டுக்கு வந்திருக்காங்களா? இது என்னது இது? மக்கள் எல்லாரும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்கு ஏன் நீங்கள் ஓட்டு போடுறீங்க? தயவு செய்து அவங்கள வெளியே அனுப்புங்க. நேற்று அந்த சேண்ட்ராவை அவளை எப்படி பிடிச்சி அவள் தள்ளுனா, இதுக்கு என்ன ஏதாச்சும் ரீசன் இருக்கா? கேம் விளாண்டா கேமை மட்டும்தான் அவங்க பார்க்கணும். அவங்க பர்சனல் மேட்டரை வெளியில் போய் தான் பார்க்கணும். வேற மாதிரிலாம் பேசுவோம் யூடியூப்பில். அவர் இந்த bigboss அவர்கிட்டையும் நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறோம், இந்த ரெண்டு நாய்களும் உள்ளே இருக்கவே கூடாது. ரெண்டும் பண்ணுற அட்டூழியம் ரொம்ப. தயவு செய்து சொல்கிறேன் மக்களே, நீங்களும் நல்லா கேட்டுக்கோங்க. இது நியாயம், நான் பேசுகிறது நியாயமாக இருந்தால் நீங்களும் சேர்ந்து அவங்கள வெளியில் அனுப்புறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த நாய்கள் ரெண்டையும் வெளியில் அனுப்புங்க. பெற்றவங்க நீங்கள்லாம் அந்த பிள்ளைகளை பெற்று வளர்த்ததுக்கு நீங்கள்லாம் என்ன ஒரு ஆளோ எங்களுக்கு தெரியல. சரியா? நன்றி மக்களே.